அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வந்து ப்ரஷ் பிடிச்சி வாழ்நாள் முழுக்க நான் வந்து வரைஞ்சி தான் தீருவேன்னு 97 வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மகத்தான மனிதனை பாராட்டுவதிலே நான் பெருமைப்படுகின்றேன். நான் ஒரு நல்ல ஓவியம்தான். ஏன்னா இங்கே ஷியாம் வந்திருக்கான், மன்னியம் செல்வன்லாம் வந்திருக்காங்க. நான் நல்ல ஓவியம் தான் பட்டேன். நான் பயந்தாங்கொள்ளி ஒரு 7 வருஷம் ஓவியம் படிச்சுட்டு ஓடி போயிட்டேன். ஓடி போயிட்டு நடிகன் ஆனதுனால தான் இந்த விழாவை நடக்குது. அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள். அதனால் மாயா அவர்களை பற்றி ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு 10 வரி மட்டும் படிச்சிடுறேன். 1927 திருநெல்வேலியில் பிறந்தவர். இப்போ அவருக்கு 97 வயசு ஆகுது. என்ன 3 வருஷம் தான் 100 தொடருக்கு 100 தொற்றுவார், நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சொந்த பெயர் மகாதேவன். பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் அப்பா வந்து சர்வேயாக வேலை பார்த்ததுனால அடிக்கடி ஊர் மாற்றிட்டே இருந்திருக்காங்க. அதனால சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம்னு பல ஊருக்கு மாறும்போது ஸ்கூலு மாறி மாறி பல ஸ்கூலில் அவர் படிக்க வேண்டி வந்துச்சு. சின்ன வயசுலேயே படம் வரையில அவருக்கு ஆர்வம் வந்திருக்குது. இந்த சினிமா போஸ்டர் படங்களை பிரிண்ட் செய்யறதுக்கு மெட்டல் என்கிரேவிங்னு ஒரு சிஸ்டம் உண்டு. அது அந்த என்கிரேவிங் பண்ணுறது இவர் அப்படியே பார்த்து பார்த்து ஓவியம் வரையில இவருக்கு ஆர்வம் வந்துருச்சாமா. பள்ளிக்கூடத்தில் வந்து ஸ்டூடெண்ட்ஸும் வாத்தியார்களும் வந்து இந்த மாதிரி ரெக்கார்டு நோட்டில் அந்த படம் போடுறதுன்னா அது ரொம்ப கஷ்டம். அது இப்போ வந்து முதுகுத்தண்டு படமெல்லாம் ஈஸியாக வரைய முடியாது. இவருக்கு வந்து அந்த மாதிரி நிறைய பேருக்கு படம் வரைஞ்சி கொடுத்து காலனா அலையனா சாக்லேட்டு மாதிரி, அந்த கால சாக்லேட் எது வேற பப்பரம் மட்டும் வாங்கி கொடுத்துருப்பாங்க ஓரளவுக்கு. நான் வந்து அதே மாதிரி முதுகு தண்டு என் கிளாஸ்மேட்ஸ்க்கெல்லாம் வரைஞ்சி கொடுத்து நான் அந்த மாதிரிலாம் பொருளாக வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி ஸ்கூலில் இவர் பண்ணியிருக்கிறாரு. SSLC தேர்வில் இவர் அவுட்டு, நான் தாண்டி வந்துட்டேன். அதனால் மெட்ராஸ் வந்து 7 ஆண்டு ஓவியம் படித்தேன். தோல்வி அடைஞ்சதுனால தான் பிக்சர் போஸ்ட்னு ஒரு சினிமா பத்திரிக்கையில் இவருக்கு வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கப்புறம் வீக்லி மேகசின் போய் ஆனந்தவுடன் குமுதத்தில் பல ஆண்டுகள் ஓவியராக பணியாற்றார். அதுக்கப்புறம் ஃப்ரீலான்சர் ஆகிட்டார். ஆகிட்டு குமுதமெல்லாம் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து தொடர் எழுதுனாங்க. அதெல்லாம் இந்த ஜென்ரேஷன் தெரியாது. குமுதத்தில் தொடர் வந்து அவங்க ஒரு 30-40 வாரம் எழுதுனாங்க. அந்த தொடருக்கு மாயா அவர்கள் ஓவியம் வரைஞ்சனால ஜெயலலிதா ஃபோன் பண்ணி கூப்பிட்டு உங்கள் ஓவியங்கள் ரொம்ப பிரமாதம், இந்த அம்மாவே பாராட்டி சொன்னாங்களாம். ஒரு இடத்துல கிளைமாக்ஸ் அவருக்கு இப்படியே உத்து பார்த்து படம் வந்தீங்கன்னா இன்னும் 6 மாசத்துக்குள்ள டோட்டலாக பிளைண்ட் ஆகிட்டு போறீங்க, ஒரு கண் பார்வை போயிட போகுதுன்னு சொன்ன உடனே வீட்டில் உள்ளவங்க 4 பொண்ணுங்க ஒரு பையன் மருமக மாறு பேரன் பேத்தி அழுகுறாங்க. நீ இனிமே படமா வர, நீ உயிரோடு இருந்தா போதும் படம் வரையான்னு சொல்லிட்டு 10 ஆண்டுகள் கையை கட்டி போட்டாங்க அவனை. அதுக்கப்புறம் 10 ஆண்டுகள் எல்லா பத்திரிகையும் தகவல் கொடுத்து நான் ஓவியம் வரைய முடியாமல் இருக்க மன்னிச்சுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறமும் சும்மா இருக்கல. 72 வயசுல பழையபடி மாயா வெட்டிங் கார்டு டிசைன் பண்ற வேலையை ஆரம்பிச்சார். 10 வருஷம் வெயிட் பண்ணி இப்போ மாயா வெட்டிங் கார்டு டிசைன் ஓப்பன் பண்ணிங்கன்னா அது படமெல்லாம் வரும். அது என்ன பண்றாருன்னா, பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு பல்லக்கில் வர்ற மாதிரி படம் வரைவார். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வந்து குதிரையில் வர்ற மாதிரி வரைவார். குதிரையில் வர்ற மாப்பிள்ளை வந்து பல்லக்கில் பொண்ணு கீழே இறங்கி கை கொடுத்து உள்ள கூட்டி போகிற மாதிரி அந்த ஒரு கல்யாணத்துக்கு என்னென்ன சடங்கு நடக்கும், அந்த சடங்குல பூராமே அந்த வெட்டிங் கார்டு பார்த்தாரு. எல்லா படங்களையும் இவர் வரைஞ்சி கொடுப்பார். அந்த மாதிரி பண்ணுறாரு. இப்போ 2001ல் கொரோனா தாக்கம் வந்து அதுக்கப்புறம் பணி ஓய்வு வருது. 94 வயசு வரைக்கும் இந்த ஸ்ப்ரே எல்லாம் யூஸ் பண்ணி நிறையா படங்கள்லாம் வந்துருக்கு. அதுக்கு வந்து பக்கத்துல ஒய்ஃபு தான் அந்த ஸ்ப்ரே பண்ணுற வேலையெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்களாமா. இப்போ எனக்கு எப்படி இந்த அம்மா இருக்கும் அந்த மாதிரி 94 வயசு வரைக்கும் மனைவியோடு வாழ்ந்த புண்ணியவான். கற்பனை பண்ணிப்பாங்க. 3 வருஷம் தான் அந்த அம்மா போயிருக்காங்க. இதை விட புண்ணியம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. இவங்க எல்லாம் சின்ன வயசு ஆளுகளாக இருக்கிறீங்க. மனைவி போனா தான் உங்களுக்கு கஷ்டம் தெரியும். தாயோடு அறுசுவை போம், தந்தையோடு கல்வி போம், சேயோடு தாம் பெற்ற செல்வம் போம், ஆயவாள் உற்றாரோடு போம், உடம்பிறப்போடு தோல்வலி போம், பொத்தாலியோடு எவையும் போம்ட்டாங்க. பொண்டாட்டி போன சகலம் போயிடும். அது 94 வயசுக்கு புண்ணியவான், மனைவியோடு வாழ்ந்த புண்ணியவான். இருந்தாலும் மகனும் மருமகமாரும் பேரன் பேத்திங்களும் அவங்க நல்லா கவனிச்சுக்கிறாங்க. இப்போ வயசு ஒரு 97, இந்த வயசுலையும் சொல்றாரு எனக்கு கண்ணு நல்லா தெரியுது, இப்போ ஒரு படம் வரைவேன்னு சொல்றாரு. இந்த மாதிரி நாள் 100 ஆண்டு கொண்டாட முடியும். இந்த மகத்தான மனிதனை ஓவியவர் பீஷ்மரை கௌரவிப்பதிலே நாங்களும் என் குடும்பமும் சந்தோஷப்படுகிறது. நன்றி, வணக்கம்.